அஞ்சு லட்சம் ரூபா மட்டும் முதலீடு பண்றீங்க அப்படின்னா உங்களால் மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்க தொழிலோட வாய்ப்பு பாருங்க, மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்குது.
இந்த முடியும்.
வெறும் அஞ்சு லட்சம் இருந்தா போதும். நாங்க உங்க இன்னைக்கு வந்து இருபது ஆண்டுகள்ல நான் வந்து மக்களோட ஆதரவுல வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு இன்னைக்கு நம்ம நிறுவனங்கள் மூலம் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நூறு பேத்துக்கு நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நேர் வழி.
அதனால கூட இருக்கிறோம். நோக்கம் வேலை கொடுக்கும்.
அந்த நேர் வழி என்ன அப்படின்னா தரம்.
நம்ம குவாலிட்டி
ZenTech மூலம் பதினேழு நாடுகளுக்கு வந்து இயந்திரம் வந்து அனுப்பிச்சிருக்கிறோம். இந்தியா முழுக்க அனுப்பிச்சிருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க ஐநூறுக்கு மேற்பட்ட வாடிக்கையாளருக்கு இயந்திரம் கொடுத்துட்டேன்.
ஆறாயிரம் வச்சிருக்கிறோம்.
எட்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட இயந்திரங்கள் விற்பனை செஞ்சுட்டேன். பதினேழு நாடுகளுக்கு ஏற்றுமதி ஒரு கோடி பேர் வந்து வாங்குறது கலப்படமான நிறுவனம் மூலமே எழுபத்தஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு நிறுவனம் வந்து குஜராத்ல மிஷின் வாங்கியிருக்கிறாங்க.
மீதி ஒரு பண்ணிட்டேன். நம்ம மரச்செக்கு.
Trending town business family அனைவருக்கும் வணக்கம். நம்ம ட்ரெண்டிங் டவுன் யூடியூப் சேனலில் தொடர்ச்சியாக தொழில் சார்ந்த வீடியோக்கள் வந்து பதிவிட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம வந்த இடம் தான் கோயம்புத்தூர் விளாங்குறிச்சியில் இருக்க ZenTech அப்படின்ற ஒரு நிறுவனம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தரமான மிஷினரிஸ், அதாவது வந்து விவசாயத்தின் மதிப்பு கூட்டு பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு தேவையான மிஷினரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா மரச்செக்கு எண்ணெய் இயந்திரம். அதாவது இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் நிறைய வந்து மரச்செக்கு எண்ணெயை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்காங்க. பாம் ஆயிலா இருக்கட்டும், மற்ற ரீஃபைனரி ஆயிலா இருக்கட்டும், இதை விட்டுட்டு இந்த பாரம்பரிய எண்ணெய்க்கு வந்து நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல இந்த மரச்செக்கு எண்ணெய் தொழில் ஆரம்பிக்கிறதுன்றது ஒரு சரியான ஒரு தருணம்ங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ZenTech மூலியமா மிஷினரி நீங்க வாங்கும்போது இதற்கான பயிற்சியும் உங்களுக்கு இலவசமாகவே வந்துடும். இவங்க வந்து மில் வச்சிருக்காங்க, அதாவது ஆயில் மில் வந்து வச்சிருக்காங்க. அதனால அங்க என்ன நடக்குது, எப்படி பண்றாங்கன்ற முழு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இயந்திரங்கள் பத்தியும் இந்த தொழில் பத்தியும் இந்த தொழிலில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் பத்தியும் நம்ம ஜென்டெக்கோட நிறுவனர் வந்து நமக்கு தெளிவா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்க வந்து நம்ம ட்ரெண்டிங் டவுனுக்கு ஆதரவு வந்து தொடர்ந்து கொடுக்கணும். இதுவரை கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க ஆரம்பிங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேக்டரிக்கு நேரடியாக போயிருந்தோம். அங்க வந்து A to Z, top to bottom எல்லா பொருட்களும் அவங்களே வந்து தயார் பண்றாங்க. அதே மாதிரி இந்த ஜென்டெக்கோட இயந்திரம் மட்டும் இல்லைங்க, அந்த ஜென்டெக்கோட தயாரிப்பு எதுவா இருந்தாலும் சரி அந்த அளவுக்கு தரம் இருந்தால் அதுக்கு ஒரு ஓப்பன் சேலஞ்ச் இருக்கு. ஸோ அந்த சேலஞ்சு பத்தியும் நம்ம சார் பேசியிருக்காங்க, மறக்காம அதுவும் பாருங்க. ஸோ இங்க நான் போயிருந்தப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இயந்திரங்களை வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து ஃபேக்டரியில இயந்திரம் ரெடி ஆயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பேக்கிங் ஏரியா, அங்க வந்து டெலிவரி இருந்தப்ப மிஷின்களை வந்து தயார்படுத்திட்டு இருந்தாங்க. இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, மேலும் பல நாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து இயந்திரம் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இந்தியாவில் எங்க இருந்தாலும் இவங்க வந்து மிஷின் அனுப்புறாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்ககிட்ட பழைய மேனுவல் மிஷின் இருக்கு அப்படின்னா தாராளமா இவங்க கிட்ட கொடுத்து நீங்க ஆட்டோமேட்டிக் மிஷினை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நிறைய மிஷின்ஸ் வந்து அந்த மாதிரி இவங்க கிட்ட வந்துருந்துச்சு. நீங்க இப்ப பாக்குறது எல்லாமே பழைய மிஷின்கள்ல மாற்றப்பட்ட பாகங்கள் தான். வாங்க இந்த நிறுவனத்தை பத்தி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Kanagaraj Paramasivam from ZenTech engineering, Thaimadi, Coimbatore, Vilankurichi.
என்னன்னா, இந்த முதல்ல நான் உங்ககிட்ட கேட்கறது, இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நான் தம்பிக்கிட்ட கேட்டுக்கிட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உண்மையான வீடியோக்களை பதிவிடுங்க, பொய்யா ஒரு வீடியோ கூட வந்து பதிவிட்டுறாதீங்க. ஏன்னா உங்கள் சேனலை பார்க்குறவங்க நீங்கள் சொல்கிறத நம்புவாங்க, நீங்கள் பதிவிடுறத நம்புவாங்க, அதில் வந்து மக்கள் வந்து பலனடையும் அப்படின்னு பலனடையணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதனால் அதை அவரும் பண்ணுவார். நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம ZenTech மூலம் மரச்செக்கு, கல் செக்கு, இரும்பு செக்கு, டிகாடிகேட்ரு, அதாவது கடலை உடைக்க இயந்திரம், தேங்காய் மட்டை உரிக்கும் இயந்திரம், மாவு அரைக்கும் இயந்திரம், மசாலா அரைக்கும் இயந்திரம், இந்த மாதிரி எண்ணற்ற வேளாண்மை கருவிகள், அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ், மதிப்பு கூட்டு இயந்திரங்கள், வேல்யூ ஆர்டர் மிஷினரிஸ் நம்ம வந்து தயாரிச்சிட்டு இருக்கிறோம். நம்ம தாய்மடி மரச்செக்கு எண்ணெய் நிறுவனத்தின் மூலம் ஒரு இருபது வகையான எண்ணெய்களும் மசாலா பொருட்களும் சத்து மாவுகளும் அது ஒரு எண்பது விதமான பொருட்கள் நம்ம வந்து தயாரிச்சிட்டு இருக்கிறோம். கூடுதலாக நம்மளுடைய தாய்மடி கறி விருந்து, அதாவது நம்மளுடைய தாய்மடி உணவகத்தின் மூலம் நூறு சதவீத தரமான உள்ளது உள்ளபடி சைவ அசைவ உணவுகளை வழங்கிட்டு இருக்கிறோம். அதாவது ZenTech மூலம் நூறு சதவீத தரமான இயந்திரங்கள், தாய்மடி மரச்செக்கு எண்ணெய் மூலம் நூறு சதவீத தரமான எண்ணெய்கள் மற்றும் உணவுப் பொருட்கள், நம்ம தாய்மடி கறி விருந்து மூலம் நூறு சதவீத தரமான அசைவ சைவ உணவுகள் வழங்கிட்டு இருக்கிறோம். என்னோட நோக்கம் வந்து ரொம்ப ஒரு வழி தான், ஒரே வழி என்னோட நோக்கம். என்னோட நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த இருபது ஆண்டுகளா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்பிரனராக இருக்கிறேன், ஒரு தொழில் முனைவோராக இருக்கிறேன். என்னோட நோக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நேர் வழி. அந்த நேர் வழி என்ன அப்படின்னா தரம், குவாலிட்டி. எந்த ஒரு பொருளையும் தயாரிக்கும் போது நூறு சதவீத தரமாக தயாரிக்கணும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியோட மேனுஃபேக்சரிங் பண்ணணும் அப்படிங்கிறத என்னோட நோக்கம். அதனால் இன்னைக்கு வந்து இருபது ஆண்டுகளில் நான் வந்து மக்களோட ஆதரவில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு இன்னைக்கு நம்ம நிறுவனங்கள் மூலம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நூறு பேத்துக்கு நம்ம வேலை கொடுக்குறோம். நம்ம ZenTech மூலம் பதினேழு நாடுகளுக்கு வந்து இயந்திரம் வந்து அனுப்பிச்சிருக்கிறோம். இந்தியா முழுக்க அனுப்பிச்சிருக்கிறோம், தமிழ்நாடு முழுக்க அனுப்பிச்சிருக்கிறோம். நம்ம தாய்மடி எண்ணெயும் அப்படித்தான் பல நாடுகளுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். இந்தியா முழுக்க அனுப்பிச்சிட்டு இருக்கோம், தமிழ்நாடு முழுக்க அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். நம்ம உணவும் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்ரிங் சர்வீஸும் பண்ணுறோம். நம்ம ஹோட்டலில் மட்டும் உணவு கொடுக்காத கேட்ரிங் சர்வீஸும் பண்ணி இன்னைக்கு வந்து மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோம். மக்கள்கிட்ட ப பயங்கரமான வரவேற்பு இருக்குது. அதனால உங்ககிட்ட நான் என்ன இதன் மூலம் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு பொருள் வாங்கும்போது அந்த பொருளோடைய விலையை பார்த்து வாங்குறதுல தப்பு கிடையாது, தவறு கிடையாது. ஆனா அந்த பொருளோடைய தரத்தை பார்க்காமல் விலையை மட்டும் பார்த்து ஒப்பிட்டு வாங்குவது தவறு அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதனால இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு தயாரிப்பாளரும் தங்களுடைய லாபத்தை குறைத்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் பொருளுடைய விலையை குறைச்சி விற்பார்கள். பொருளுடைய விலையை குறைச்சி எப்படி விற்பனை செய்ய முடியும்னா, பொருளுடைய தரத்தை குறைச்சாதான் பொருளுடைய விலையை குறைச்சி விற்க முடியும். ரெண்டாவது, எந்த ஒரு பொருளையும் தரம் குறைவாக தயாரித்து விலை குறைவாக விற்பனை செய்ய முடியும். விலையை மட்டுமே பார்த்து ஒரு பொருளை நீங்க வாங்குனீங்கன்னா அந்த விலை மலிவான தரம் குறைவான low cost and low quality பொருள்னால நீங்க பிற்காலத்துல பாதிப்புக்குள்ளாகுவீங்க. இந்த உலகத்துல தரமான பொருட்களை தயாரிச்ச எந்த ஒரு நிறுவனமும் தோத்ததா வரலாறு கிடையாது. தரமான பொருளை தயாரிச்ச நீங்க யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். அதனால தரத்துக்கு இங்க வந்து வேல்யூ இருக்குது. பொதுவா வந்து ஏழை நாடுகள்ல வந்து தரமற்ற பொருட்களுடைய விற்பனை வந்து அதிகமா இருக்கும். காரணம் என்னன்னா மக்களுடைய பொருளாதார அடிப்படை சார்ந்தது அது. என்கிட்ட வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னா நான் ஒரு பொருள் வாங்க போறேன்னா இருபதனாயிரம் உள்ள பொருள் இருந்தாலும் என்னால் அந்த பத்தாயிரம் உள்ள தரமான பொருளை தான் வாங்க முடியுங்கிற நிலைமை இங்கே இருக்குது. இப்போ காரே எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய்க்கும் கார் இருக்குது, ஒரு கோடிக்கும் கார் இருக்குது. ஒரு கோடி காருக்கும் பத்து லட்சம் காருக்கும் விலை மட்டும் வித்தியாசம் இல்லை, தரம் வித்தியாசம் இருக்குது. ஆனால் எங்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுங்கிறத முடிவு பண்றேன். அப்போ பத்து லட்சம் இருந்தால் பத்து லட்சம் காரு, ஒரு கோடி இருந்தால் ஒரு கோடி காரு. அதான் அப்ப இங்க அந்த பத்து லட்சத்துக்கும் ஒரு கோடிக்கும் உள்ள தரத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணுங்கிற நான். ரெண்டு காரும் ஒண்ணுன்னு சொல்லிடக்கூடாது. பத்து லட்சம் காரும் ஒரு கோடி ரூபா காரும் ஒண்ணு அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அப்படித்தான் நம்மளுடைய மரச்செக்கு மிஷினே, கல் செக்கு மிஷினே, இரும்பு செக்கு மிஷினே, அல்லது நம்மளுடைய அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ் அப்படிதான் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா சில பேர் அந்த கம்பெனியோட விலையும் இந்த கம்பெனியோடைய சாரி அந்த கம்பெனியோட மிஷினும் இந்த கம்பெனியோட மிஷினும் உங்க கம்பெனியோட மிஷினும் ஒரு மாதிரி தான் இருக்குது, ஆனா விலை வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த கம்பெனியோட தரம் என்ன, இந்த கம்பெனியோட தரம் என்ன, நம்ம கம்பெனியோட தரம் என்னன்னு அப்படின்னு இது வரைக்கும் ஒருத்தர் கூட கேட்டதில்லை. ஒரே ஒருத்தர் கூட கேட்டதில்லை. ஆறாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வாடிக்கையாளருக்கு இயந்திரம் கொடுத்துட்டேன், எட்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட இயந்திரங்கள் விற்பனை செஞ்சுட்டேன், பதினேழு நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டேன், இந்தியா முழுக்க விற்பனை பண்ணியாச்சு, தமிழ்நாடு முழுக்க விற்பனை பண்ணியாச்சு. இன்னைக்கு வரைக்கும் நான் சந்திக்கிற கேள்வி வந்து விலையை மட்டும்தான் ஒப்பிடுறாங்க, கம்பேர் பண்றாங்க. அது வந்து மிகப்பெரிய வேதனை. அதனால நீங்கள் எந்த ஒரு பொருளையும் வாங்கும்போது விலையை மட்டும் பார்க்காமல் தரத்தையும் பார்த்து சேர்த்து ஒப்பிட்டு வாங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Okay sir. Sir இப்போ ஏற்கனவே வந்து நம்ம கொடிசியால ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம்.
ம்
அப்பயே வந்து நீங்கள் ஒரு சேலஞ்சும் சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நம்ம மிஷினில் இப்போ ஃபேக்ட்ரியில் பார்த்தப்ப நல்லா தரமாகவே ரெடி பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோஸ் நான் எடுத்திருக்கேன், நான் மக்களுக்கு நான் காமிச்சிடுறேன்.
ம்
இப்போ வந்து நான் வந்து புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு சிறு தொழிலாக ஆரம்பிக்கணும், ஒரு சின்ன முதலீடு, அதாவது நீங்கள் சொல்கிற தரத்துக்கேற்ற அந்த விலையை கொடுக்க நான் தயார். எனக்கான அந்த ஒரு முதலீடு அப்படின்றது வந்து எவ்வளோவா இருக்கும்? இல்லை இந்த ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுனால நமக்கு என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்கும் சார்?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தொழில் இருக்குது இன்னைக்கு இந்த உலகத்தில். உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு தொழில் ஆரம்பிக்கலாம். என்னையை பொறுத்தளவுக்கு என்னோட அனுபவத்தில் என்னோட அனுபவத்தை உங்ககிட்ட நான் சொல்லணும்னா, இந்த துறையில நீங்க ஒரு அஞ்சு லட்சம் ரூபா முதலீடு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு லட்சம் ரூபா மட்டும் முதலீடு பண்றீங்க அப்படின்னா உங்களால் மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இது வந்து நம்ம பாரம்பரியத்தை மீட்டெடுக்கிற தொழில். கடந்த முப்பது ஆண்டு காலமா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரியத்தை விட்டுட்டு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உலகமயமாக்கல்னால நம்ம வந்து ரீஃபைண்ட் எண்ணெயை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் மக்கள். அதை கடந்த பதினஞ்சு ஆண்டு காலமா வந்து மிகப்பெரிய நம்மளுடைய இயற்கை ஆர்வலர்கள்னால இந்த துறை வந்து மீட்டெடுக்கப்படுது. அதாவது நம்ம மரச்செக்கு எண்ணெய், நம்ம முப்பது வருடங்களுக்கு முன்னாடி வந்து மரச்செக்கு எண்ணெய் அல்லது செக்கு எண்ணெய் தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்ப இதை மீட்டெடுக்கும் போது என்னன்னா, உலகத்தில் உள்ள எட்நூறு கோடி மக்கள் தொகையில இப்ப இந்த எண்ணெயை வெறும் ரெண்டு கோடி பேர் தான் பயன்படுத்துறாங்க. எட்நூறு கோடி பேர் எங்க இருக்கிறாங்க, ரெண்டு கோடி பேர் எங்க இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கோடி பேர்த்துலயுமே ஒரு கோடி பேர் தான் நூறு சதவீத தரமான மரச்செக்கு எண்ணெயை அல்லது வந்து இரும்பு செக்கு எண்ணெயை கல் செக்கு எண்ணெயை பயன்படுத்துறாங்க. மீதி ஒரு கோடி பேர் வந்து வாங்குறது கலப்படமான மரச்செக்கு எண்ணெய். அப்ப நினைச்சு பாருங்க, இன்னும் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி பேர்த்துக்கு நம்ம இந்த எண்ணெய் தேவைப்படுது. ஆனால் ஆனால் நிச்சயமா அவ்வளவு பேத்துக்குங்க விதைகள் இல்லை, சீட்ஸ் இல்லை. கடலையோ எள்ளோ தேங்காவோ கொட்டமுத்தோ வேப்பங்கொட்டையோ இழுப்பக்கொட்டையோ கடுகோ கிடையாது. எண்ணெயை பொறுத்தளவுக்கு விவசாயிகள் ரொம்ப அருமையா விவசாயம் பண்ணாலும் அஞ்சு கோடி பேருக்கு மேல இந்த எண்ணெய் பயன்படுத்த வாய்ப்பு இல்லை உலகத்துல. அப்ப இந்த துறையோடைய வாய்ப்புகளை பாருங்க. இன்னைக்கு இந்த துறையில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நிறுவனங்களா வந்துட்டாங்க. நம்ம நிறுவனம் மூலமே எழுபத்தஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு நிறுவனம் வந்து குஜராத்ல மிஷின் வாங்கியிருக்கிறாங்க. இன்னொரு நிறுவனம் அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இன்னொரு நிறுவனம் நாற்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. பல நிறுவனங்கள் பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சத்துக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க.
அப்ப இந்த துறையோட வளர்ச்சியை நீங்க பாருங்க, வாய்ப்புகளை பாருங்க. என்னன்னா ஒரு தொழில் வந்து மீட்டெடுக்கிற தொழில் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சரியா முறையா தரமா தர்மத்தின் வழியில் பிஸ்னஸ் எத்திக்கல் வழியில் நீங்க பண்ணீங்கன்னா வெற்றி அடைய முடியும். அது இந்த தொழில மிக சுலபம். ஏன்னா ZenTech மூல இயந்திரம் வாங்கின நூறு பேத்துல எண்பது பேர் வெற்றி, இருபது பேர் தோல்வி. ஆனா அந்த இருபது பேர் தோல்வி அடைஞ்சாங்கன்னா அவங்களுடைய நடைமுறை சரியில்லாததுதான், அவங்களுடைய தொழில் முறை சரியில்லாதது ஆச்சுங்களா. அவசரப்பட்டு ஏதோ பண்ணுவாங்க. ஆனா எண்பது சதவீதம் பேத்துல ஐம்பது சதவீதம் பேர் ஹைலி ஒரு லட்சத்துக்கு மேல மாசம் சம்பாதிக்கிறாங்க. மீதி ஒரு பதினஞ்சு சதவீதம் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ச சம்பாதிப்பாங்க. பதினஞ்சு சதவீதம் பேர் கண்டிப்பா வந்து அவங்க ஒரு இருபது முப்பதாயிரம் சம்பாதிப்பாங்க. இதுல ஒரு நூறு வாடிக்கையாளர்லாம் மாசம் இருபது லட்சத்துக்கு மேல சம்பாதிப்பாங்க. அப்ப இந்த தொழிலோட வாய்ப்பை பாருங்க, மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்குது. வெறும் அஞ்சு லட்சம் இருந்தா போதும், நாங்க உங்க கூட இருக்கிறோம். உங்களை நூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா வெற்றியாளனா எங்களால மாற்ற முடியும். நாங்க சொல்றதை நீங்க செஞ்சீங்கன்னா போதும்.
கண்டிப்பா சார். இப்போ அது நம்ம வந்து அதுக்கான மிஷின் மட்டும் இல்லை, ட்ரைனிங்கும் கொடுத்துட்றோம். அப்படிதான்?
ஆமா ஆமா, நீங்க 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 வந்தீங்கன்னா உங்க உங்களோட உங்க உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. நம்ம கிட்ட எல்லாமே இருக்குது, எல்லாமே பயிற்சி கொடுக்குறோம்.
கட்டாயமா கட்டாயமா கண்டிப்பா சார். இங்க வந்தா மட்டும் போதும், அப்படிதானே?
ஆமா
வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம எல்லாம் கத்துக்கிட்டு தான் வெளியில போவோம்.
ஆமா ஆமா ஆமா.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். சரி சார், நம்ம சேனலை பார்த்துட்டு கூப்பிட்ற நம்மளுடைய வியூவர்ஸுக்கு வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக இவ்வளோ நேரம் வந்து வீடியோ செலவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. இதை போட மறந்துடாதீங்க.
கண்டிப்பா
என்னன்னா நம்ம கிட்ட இயந்திரம் வாங்கிய வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒரு லட்சம் இலவசங்கிறேன். நம்மளோட இயந்திரத்துடைய தரமும் பர்ஃபார்மன்ஸும் குவாலிட்டி அண்ட் பர்ஃபார்மன்ஸும் செயல்திறனும் இருந்தால் ஒரு கோடி ஒரு இயந்திரம் வாழ்நாள் சேவை இலவசங்கிறேன். இது யாருமே சொல்றதில்ல. அதே மாதிரிதான் நம்மளோட எண்ணெயில கலப்படம் என்ன நிரூபித்தால் ஒரு லிட்டருக்கு ஒரு லட்சம் இலவசங்கிறேன். அதே மாதிரிதான் நம்மளுடைய ஹோட்டலோடைய உணவும் அப்படிதான், நூறு சதவீத தரத்தில் தயாரிக்கிறோம். இதை நீங்க மறக்காம போடுங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. இந்த மாதிரி சவால் விட்டு தொழில் பண்றதுக்கு இன்னைக்கு ஆளுங்க யாரும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு சவால் விடுறோமோ அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கனால நம்ம சொல்றோம். கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி.
Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழில் அல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். நன்றி.